ஒரே ஒருத்தர்னால இப்போ அமெரிக்கா ஒரு நாட்டுக்கான மொத்த விசாவையும் கேன்சல் பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. அந்த நாட்டுடைய பாஸ்போர்ட் யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இனிமே விசா கிடையாது, நாங்க மொத்தமா கேன்சல் பண்றோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள்ல இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ என்ன பிரச்சனை, எந்த நாட்டுடைய விசா வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்கா அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இந்த இமிகிரேஷன் கண்ட்ரோல் பண்றது இல்ல வந்து இல்லீகல் இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்றது நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ சமீபத்துல அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாட்டுக்கு இனிமே நாங்க விசா கொடுக்க போறதில்லன்னு முடிவு பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த நாட்டுல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கோ அந்த நாடுகளுக்கு நாங்க விசா கொடுக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி அதிரடியா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எந்த நாடுப்பா, எந்த நாட்டுல என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு சூடான் நாட்டை தான் வந்து அமெரிக்கா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்கா தெற்கு சூடான் நாட்டை சேர்ந்தவரை நாடு கடத்துறதுக்காக ஆப்பிரிக்கா தெற்கு சூடான் நாட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அங்க வந்து அவங்க மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சில காரணம் சொல்றாங்க, அதை வந்து நம்ம பின்னாடி பார்க்க போறோம். சோ அவங்க வந்து ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. சோ அந்த நாடு கடத்தலுக்கு வந்து இவங்க ஒத்துழைக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த தெற்கு சூடானுடைய இடைக்கால அரசு அப்படின்றது வந்து அமெரிக்காவை பயன்படுத்திக்கிறதுக்காக பாக்குறாங்க, இந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரியுமே கடுமையா வந்து எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி திருப்பி அனுப்புனதுனால உங்க நாட்டுடைய பாஸ்போர்ட் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கான விசா மொத்தமா நாங்க வந்து ரத்து செய்யப்படும், இனிமே அங்க இருந்து யாருக்கும் நாங்க விசா கொடுக்க போறதே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இது தொடர்பா வந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ வந்து அந்த அறிக்கை வெளியிட்டு அந்த அறிக்கையில மேலும் என்ன என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது, அதுவும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுதான் முதல் தடவையா இருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய இமிகிரேஷன் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நாடு கடத்தலையுமே நிறைய ஈடுபட்டிருக்கோம். ஆனா இந்த மாதிரி விசா யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தனித்து ஒதுக்குன மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுறது இப்பதான் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் நூற்றுக்கணக்கான குடியேற்றிகளை நாங்க எல் சால்வடாருக்கு வந்து அனுப்பியிருக்கோம். சோ இந்த மாதிரி இமிகிரேஷன்ல நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால இல்ல இல்லீகல் இமிகிரேஷன்ல இருக்கிறதுனால நிறைய பேரை வந்து நாங்க எல் சால்வடாருக்கு வந்து அனுப்பியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எதிராக போராடியதுனால அவங்க தொடர்பான நிறைய குடியேற்றிகளை நாங்க கிட்டத்தட்ட நிறைய பேருடைய விசாக்களையும் ரத்து செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட முன்னூறு விசாக்கள் வரலுமே ரத்து செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே ட்ரம்ப்போடைய ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. இது எல்லாமே வரவேற்கிறதாவும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பாதுகாப்பு பொது பாதுகாப்பு, அவங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி எந்த விஷயங்களையும் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, இது எல்லாமே நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இது எல்லாமே வரவேற்கிறதும் கூட. ஆனா இப்போ பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப வேற மாதிரி எதிர்வினைகளை உண்டாக்கும். சோ நாங்க ஒரு நாடு கடத்துறோம் அப்படின்னு பார்க்கும்போது அதை நீங்க அக்செப்ட் பண்ணாம மறுபடியும் எங்களுக்கே நாடு கடத்துறது அப்படின்றது பட்சத்துல இது எதிர்வினைகளை நிறைய உருவாக்குது. நாங்க எந்த ஒரு விசாவும் இனிமே தெற்கு சூடானுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அதே அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செயலாளர் லாண்டவ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. நிறைய விஷயங்களையும் வந்துட்டு அதுல இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தெற்கு சூடான் வந்து ஏன் அந்த நாடு கடத்தப்பட்டவரை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவரு தெற்கு சூடான்ல இருந்து வந்தவர் கிடையாது, அவரு ஆப்பிரிக்காவில இருந்து வந்தவர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களையும் முன் வச்சிருக்காங்க அப்படின்னும் அந்த அறிக்கையில துணை செயலாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த நபர் காங்கேவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறதாவும் ஒரு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு அப்படின்னும் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. இந்த நபரை எங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்றத அவரு சொல்லும் போது, பிப்ரவரி பதிமூணாம் தேதி வாஷிங்டன் டிசில வந்துட்டு இவரை வந்து பாக்குறாங்க. இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி இல்ல வந்து அவர்கிட்ட விசாரணை நடத்தும் போது தெற்கு சூடானை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவல்களை அவர் வந்து கொடுக்குறாரு. அதே சமயம் தெற்கு சூடான் தூதரகமும் வந்துட்டு இதை வந்து பாத்துட்டு இருக்காங்க. இதன் பிறகுதான் அந்த நபர் வந்து தெற்கு சூடானை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ இதனால அந்த நபரை அவர் சொன்னக்கூடிய ஜூபாவிற்கு வந்து விமானம் மூலமா நாடு கடத்துறதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அனுப்பப்பட்ட டைம்ல தான் அங்க இருக்கக்கூடிய சூடான் தூதரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தூதரகம் இல்ல இவரு வந்து எங்க நாட்டை சேர்ந்தவர் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரிட்டன் வந்து அமெரிக்காவுக்கே அனுப்பிடுறாங்க. சோ இதுலதான் அமெரிக்கா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. நாங்க நாடு கடத்துறோம் அப்படின்னு பட்சத்துல நீங்களும் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும், இப்படி பண்றது மூலியமா இது வந்து இன்னும் எதிர்வினைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கோபம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காரணத்தினாலதான் தெற்கு சுடான் நாட்டுல அவங்க பாஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடிய யாருக்கும் நாங்க வந்து விசா கொடுக்க போறது கிடையாது, அதை ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சரி, ஓகே, இது எல்லாமே வந்துட்டு அமெரிக்க வெளியுறவுத்துறை சார்பில் வந்து வரக்கூடிய தகவல்களா இருக்கு. தெற்கு சூடான் வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க, அவங்க பக்கம் என்னென்ன இஷ்யூ இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, காங்கே ஜனநாயக குடியரசின் வடக்கு கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய கியூவிக் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை சேர்ந்தவர் அப்படின்னும், இவரு மகுலா கிண்டே அப்படின்னும் அறியப்படுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவல்கள் எல்லாமே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவரு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, அவருடைய பெற்றோர்கள் வந்து தெற்கு சூடான சேர்ந்தவர்களா இருக்காங்க அப்படின்னும் அந்த நபர் வந்து பதில் தெரிவிக்கிறாரு. ஆனா அவரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல டிஆர்சில பிறந்திருக்காரு. அதாவது காங்கேய ஜனநாயக குடியரசு அந்த இதுல வந்துட்டு பிறந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவல்களும் வந்திருக்கு. சோ இவர் வந்து தெற்கு சூடானை சேர்ந்தவங்க தான், எங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டைம்ல வந்துட்டு இந்த தெற்கு சூடான் அப்படின்னு சொல்லக்கூடியது சூடான்ல ஒரு பகுதியா தான் இருக்கு. அவங்க வந்து பிரிய கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் தெற்கு சூடான் வந்து பிரிஞ்சு வெளியே வந்தாங்க. அப்பதான் வந்து தெற்கு சூடானுக்கு சுதந்திரமும் கிடைச்சது. அப்புறம் எப்படி இவர் வந்து தெற்கு சூடானை சேர்ந்தவரா இருப்பாரு, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல டிஆர்சில தான் பிறந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்களையுமே தெற்கு சூடான் சார்பில் இருந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி அந்த நபர் பற்றியும் இல்ல தெற்கு சூடான் வந்து இந்த நபர் அக்செப்ட் பண்ணல, இந்த மாதிரி மாத்தி மாத்தி அமெரிக்காவும் சரி தெற்கு சூடானும் சரி அவங்களுடைய தரப்புகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது மூலியமா என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம், அமெரிக்கா வந்து அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கு யாரும் இனிமே விசா கொடுக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. இது வந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேரை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம தெற்கு சூடான சேர்ந்த நிறைய பேர் வந்து அமெரிக்காவிலையும் இன்னும் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. தெற்கு சூடான்ல அவங்க வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா நிறைய வன்முறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. போரா இருக்கட்டும் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான மக்கள் வந்து பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து குடியேறி இருக்காங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய கனடாவா இருக்கட்டும், ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு அவங்க வந்து தப்பிச்சு போறதுக்காக நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வந்து மாறி மாறி இருக்காங்க. சோ அந்த வகையில தான் அமெரிக்காவுக்கும் நிறைய பேர் வந்து குடியேறி இருக்காங்க. அந்த டைம்ல இருந்த அதிபரா இருக்கட்டும், இவங்களை வந்து ஒரு தற்காலிக ஒரு குடியேற்றிகளா வச்சிருந்தாங்க. சட்ட குடியேற்றிகளா இல்லாம தற்காலிக குடியேற்றிகளாவும் அங்க வந்து அனுப்பி அங்க குடியிருக்கவும் வச்சிருந்தாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. சோ இந்த நிலையில தான் அமெரிக்காவில மட்டுமே கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து அங்க இருக்காங்க. அதாவது இந்த தெற்கு சூடான்ல இருந்து அங்க போனவங்க நிறைய பேர் அங்க இருக்காங்க, இன்னமும் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. நிறைய அமெரிக்காவுக்கு போறத வழக்கமாவும் வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இருக்கு. சோ இது மூலியமா அங்க இருக்கக்கூடியவர்களையும் அவங்க வந்து அமெரிக்கா வந்து இல்ல அவங்கள அவங்களுக்கான எல்லா விசாவையும் கேன்சல் பண்ற, இங்க இருக்கவங்க யாரும் இருக்கக்கூடாது, இனிமே புதுசா யாரும் வரவும் கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்படுவாங்க. தெற்கு சூடான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்க வேற ஏதாவது ஒர்க்குக்காகவோ படிப்புக்காகவோ வராங்க, இல்ல வேற இங்க குடியேறதுக்காக வராங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களும் வந்து டோட்டலா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தெற்கு சூடான்ல இருக்கக்கூடிய பகுதிகளா இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இது கூடவே அடிஷனலா ஒரு விஷயத்தையும் வந்து அமெரிக்கா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாடு கடத்துறாங்க அப்படின்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாம, இது மட்டும் இல்லாம வேறு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, இதாவது இஷ்யூ ஆகுது அப்படின்ற பட்சத்துல அந்த நாட்டுக்கு நாங்க விசாவே கொடுக்க மாட்டோம், அது எந்த நாடா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து முன்வச்சிருக்காங்க. இது மத்த உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.